சிட்டி தரபாட்.
தம்பி, நான் குட்டி கதை சொல்லவன் அல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
நீ நல்லவனுக்கு வாக்கப்பட மாட்டா, நாசமா போனவனுக்கு தான் வாக்கப்படுவேன்னா நான் என்ன பண்றது?
ஏங்க, சீமான் அவர்கள் பத்தி நான் பேச விரும்பலைங்க.
நான் உன்னைய காதலிச்சு தெரு தெருவா சுத்திட்டு வரேன், நீ காவாலி பையில கட்டிட்டு போனீங்கன்னா நான் என்ன பண்றது? நான் என்ன பண்றதுப்பா?
நான் என்னைக்குமே கண்ணகி தானே, புது சூழ்நிலையம். முப்பத்தி எட்டு வருஷமா கண்ணகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். மனசுல பட்டது பேசுவேன், மனசுல பட்டது செய்வேன்.
உன்னோட உக்காந்து நாம் பேச நல்ல இடம்தான்.
அது இன்னும் எந்த மாற்றமும் கிடையாது. குஷ்பு சுந்தர் எப்படி இருந்தாலோ இன்னி வரைக்கும் அப்படிதான் இருக்கா.
சும்மா சும்மா
அமுகு டுமுகு அமால் டுமால்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் எஃப்ஐஆர் வெளியாகியதில் பாஜகவிற்கு தொடர்பு உள்ளதாக கூறிய சீமானின் கருத்து குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு பாஜக நிர்வாகியும் நடிகையுமான குஷ்பு பதிலளித்துள்ளார்.
எனக்கு இது வேணும், இன்னமும் வேணும்.
அது எப்படிங்க டெக்னிக்கல் எரர்ல ரிலீஸ் ஆகும்? ஹைகோர்ட்ல ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க, ஹைகோர்ட்டோட ஆர்டர் அதுதானா?
மனுஷ போலி நோட்டு தயாரிக்கிறான், ஆனா நோட்டு போலி மனுஷனையே தயாரிக்க.
ஒரு குற்றம் சாட்டணுங்கிறதுக்காக நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம்.
கோர்த்து விட்டா வெடிக்க பாக்குற இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
ஏங்க, சீமான் அவர்கள் பத்தி நான் பேச விரும்பலைங்க.
நீ கொலகார பையன், குடியார பையன், முடிச்ச வைக்கிற முளை மாதிரி பையனை கட்டிட்டு போய் வாழ்வாயினா நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
சீமான் அவர்கள் வந்து நம்ம மாநில முதலமைச்சர் பார்த்து கேள்வி கேட்டாக்க அது நியாயமா இருக்கும்.
ஏய், இனிமே ஒரு வார்த்தை பேசினா இங்க கொலைய விடும்.
சீமான் அவர்களுக்கு நான் பதில் கொடுக்க விரும்பல.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
நமது கட்சியை பலப்படுத்த இதோ வந்திருக்கிறார்.
காங்கிரஸ்க்கு இருக்கிற தைரியம் இந்த நாட்டுல வேற எவனுக்கும் கிடையாது.
உடனடியா குமார எழும்பூர் பகுதி செயலாளர் அறிவிச்சார்.
தைரியம் தான் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி மாதிரி நடு ரோட்ல இறங்கி காப்பாத்துங்க மக்களை.
யாரு கூட்டத்தை பொழந்துகிட்டு வர்றா?
இவ்வளவு நேரம் எதிர்கட்சி எதிர்கட்சி கிழி கிழி கிழிச்சியே, அந்த ஈ குக்கா கட்சி தலைவரோட உயிர் தொண்டனா நானு.
ரொம்ப மகிழ்ச்சியுடன் பாஜகவில் இன்னைக்கு இணைந்திருக்கேன். முடிவு முன்னாடி எடுக்கப்பட்ட முடிவு. ஆனா என்னன்னா இருக்கிற இடத்துக்கு விசுவாசம் காட்டணும்.
பையன் நம்ம மேல ரொம்ப விசுவாசம்.
வேட்டையாட வந்திருக்கேன்.
குஷ்பு வந்து என்ன நடந்திருக்குன்னே தெரியாம தான் வந்து இந்த பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறாங்க.
கூப்பிடுறது இல்ல என்ன, அவ்வளவுதான். அவங்க கூப்பிடுறது இல்ல, கூப்பிட்டா நான் எல்லா நிகழ்ச்சிக்கு போவேன்.
சூடு, நீ சுடு காடு வார்த்தையாலே சுட்டு எரிக்கிறியடா பாவி.
உண்மையாகவே அவங்களுக்கு பெண் மீது அக்கறை கிடையாது. நாளைக்கு பேரணி போறோம் அப்படிங்கறதெல்லாம் வந்து பெருமைக்காக பேசிக்கிறாங்களே தவிர
இதை நான் எதிர்பார்த்ததுதான்.
உண்மையான அக்கறை இல்லை அப்படிங்கிறதுக்கு நான் இன்னொரு ஒரு ப்ரூஃபை நான் ஒன்று கொடுக்குறேன். எஃப்ஐஆர் வந்து லீக் செய்யப்பட்டிருக்குது, விவரங்கள் லீக் செய்யப்பட்டிருக்கு. யார் பண்ணா?
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் அது?
ஒன்றிய அரசினுடைய தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தான் எஃப்ஐஆர் லீக் ஆயிருக்குங்கிறத ஒன்றிய அரசே ஒத்துக்குச்சு, நீதிமன்றத்திலேயே ஒத்துக்குச்சு.
இந்த மாதிரி நான் என்ன தப்பு பண்ணேன், இவ்வளவு அவமானப்படுத்தாரு?
இப்ப நீங்க திட்டமிட்டு இருக்கக்கூடிய இந்த பேரணிக்கு காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறாங்க. உங்களுடைய பேரணி திட்டமிட்ட அடிப்படையில் நடக்குமா? மாநில அரசுக்கு என்ன கோரிக்கை வைத்து நீங்க ஆளுநரை சந்திக்க இருக்கிறீங்க?
ஐயா சாமி, எனக்கு நிறைய வேலை இருக்கு, ஆள விடு.
நிச்சயமாக இந்த பேரணி நடக்கும். இதுக்கான அனுமதி எங்களுக்கு கொடுக்கப்படும் நாங்க எதிர்பார்க்கல. இதுக்கான அனுமதி எங்களுக்கு கொடுக்கப்படும் நாங்க எதிர்பார்க்கல. கொடுக்கப்படாதுன்னா எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் பொறுத்த வரைக்கும், நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுத்த வரைக்கும், உண்மை எப்போ பேசுறோம், உண்மை எங்கே பேசுறோம், அதெல்லாம் தடுத்தணும், அதெல்லாம் தடுத்தணும், அதெல்லாம் தடுத்தணும், அது ஒரு நோக்கம் மட்டும்தான் அவருக்கு இருக்கு.
நல்லா பேசினாங்கல்ல?
எல்லாமே எனக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு அப்படிதான் அவர் யோசிக்கிறாரு. ஒரு பிரச்சனை நான் நடக்கும்போது கேள்வி கேட்கறது எங்களுடைய உரிமை, பதில் கொடுக்கறது உங்களுடைய கடமை.
யாரா நீ? யாரு?
யார கேக்குறான்?
டேய் லூசு, உன்னதான் கேக்குறேன்.
பிளாஷ்பேக்.
ஒரே ஒரு கேள்விதான் மேம், கட்சி நிகழ்ச்சிகளை நீங்க பங்கேற்காம தொடர்ச்சியாக புறக்கணிப்பதா ஒரு தகவல் வருது. எதனால மேம் நீங்க பங்கேற்கிறது இல்ல கட்சி நிகழ்ச்சிகள்ல?
கூப்பிடுறது இல்ல என்ன, அவ்வளவுதான்.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும்ல மேம், நம்மள இதனாலதான் கூப்பிடுறோம்.
இல்லையே, அவங்க கூப்பிடுறது இல்ல, கூப்பிட்டா நான் எல்லா நிகழ்ச்சிக்கு போவேன்.
ஏமா குசுப்பு, சம்பவம் முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரமா கோமாயில இருந்தா நீ உன்னை கூப்பிட்டாதான் நீ வருவா போராட. ம், உனக்கெல்லாம் சுய அறிவே கிடையாதா?
நீங்க பதில் கொடுக்கறத நீங்க மறுத்தும் போது மறுத்தும் போது மறுத்தும் போது கேள்வி நாங்க எழுப்பிட்டு தான் இருப்போம், நீங்க பதில் கொடுக்கற வரைக்கும்.
அவங்க கூப்பிடுறது இல்ல, கூப்பிட்டா நான் எல்லா நிகழ்ச்சிக்கு போவேன்.
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
கிளம்பிருந்தா.
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறதா?
போயிருவேன்.
வெக்கமா இல்ல?
இல்ல.
இன்னைக்கு இந்த பிரச்சனை அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த பிரச்சனை ஒரு ஒரு மாணவி ஒரு மாணவி ஒரு மாணவிக்கு மட்டும் இல்ல, தமிழகத்துல எத்தனையோ பெண் குழந்தைங்க, எட்டு வயசு பெண் குழந்தை இருக்கட்டும், நாலு வயசு பெண் குழந்தைங்க இருக்கட்டும், எல்லாருக்கும் இந்த மாதிரி பாலியல் தொல்லை நாம பார்த்துட்டு இருக்கோம்.
டபுள் டக நாராயணா, பலே ஆலியா நீ.
இந்த மாதிரி ஒரு வன்கொடுமை நடக்கும்போது ஏன் கேள்வி கேட்க கூடாது, ஏன் கேள்வி எழுப்பக்கூடாது?
யோ, நம்மளுக்கு ரொம்ப செட் ஆயிட்டா நீ. உன்னைய மாதிரி ஒரு நாலு பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன்.
கேள்வி நீங்களும் கேட்க மாட்டேங்கிறீங்க. இந்த மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்துல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும்போது உங்க கட்சியில இருந்த ஒரு பெண் இது பத்தி பேசியிருக்காங்களா? குரல் கொடுத்திருக்காங்களா? போயிருக்காங்களா? யாராவது பேசியிருக்காங்களா?
அவங்க கூப்பிடுறது இல்ல, கூப்பிட்டா நான் எல்லா நிகழ்ச்சிக்கு போவேன்.
கர்மானா என்னன்னு தெரியுமாடா உனக்கு? இது வரைக்கும் நீ அடிச்சு கொன்ன கொசுவெல்லாம் ஒரு நாளைக்கு டைனோசரா மாதிரி உன் முன்னாடி வந்து நிற்கும். அதுதான் கர்மா.
ஒரே பைக்ல மூணு பேர் போனா இந்த மூணு பேரும் தான் மாணவியை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்தார்.
அந்த நரேந்திர தாமோதரதாஸ் மோடியோடு அருகில் இருப்பவர்கள் யார் தெரியுமா? இவர் தான் யோகி ஆதித்யநாத். யோகி ஆதித்யநாத் பக்கத்துல இருக்கிறாங்களே, இவங்க எல்லாம் யாருன்னு தெரியுதா? ஐடி பிரிவுல பொறுப்புல பொறுப்புல இருக்கக்கூடிய பொறுக்கி பள்ளிகள் இந்த மூணு பேர்.
வெறி பிடிச்ச அலையிறானே அவன மாதிரி எல்லாரும் வெறி பிடிச்ச அலையணுமா?
நான் என்ன கேட்கிறேன், மூணு மணி நேரத்துல குற்றவாளியை கைது செய்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு காவல்துறையவே நீ கண்டிப்பேனா? பெரும் போராட்டத்தை எதிர்கட்சிகள் முன்னெடுத்த பிறகு வேறு வழியே இன்றி இரண்டு மாசம் கழிச்சு இவனுங்களை கைது பண்ணிச்சு யூபி அரசு.
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
நாங்க இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்துட்டோம், அவளுக்கு வந்து படிப்புக்காக எல்லா அந்த பல்கலைக்கழகத்துல இருந்து எல்லாமே ஒரு இலவசமாக கொடுக்கப்படும் நான் சொல்லிட்டா எல்லாமே வேலை முடிஞ்சிடுமா உங்களுக்கு? இல்லை.
என்ன பண்றது, வளர்ப்பு சரியில்லை.
பணத்தால நீங்க பணம் கொடுத்ததுனால அந்த மாணவியோடைய மன ரீதியாக நீங்க அவ பாதிக்கப்பட்டது உங்களால சரிப்படுத்த முடியாது.
எங்கக்கா போனீங்க அன்னைக்கு? அஞ்சு மாத கர்ப்பிணி பெண் பில்கிஸ் பானு, அவ கையில இருக்கிற மூன்று வயது குழந்தையை புடுங்கி தரையில அடிச்சு கொன்னு அஞ்சு மாச கர்ப்பிணி பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த குற்றவாளிகளை சுதந்திர தினத்தன்று விடுதலை செய்தது இந்த பாஜக.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
ஒரு பெண்ணாக நான் சொல்றேன், கண்டிப்பாக முடியாது. எப்படி ஒரு பெற்றோர்கள் எப்படி வாழ்நாள் பூரா அது வந்து மனசுல இருந்துட்டு தான் இருக்கும். ஒரு பெண் குழந்தை வந்து ஒரு நிமிஷம் லேட்டா வந்தாக்கா மனசு பக்பக்குனா இருக்கும். ஐயோ குழந்தை வரல, என்னாச்சு, சரியா இருக்காளா, நல்லா இருக்காளா இல்லையா, அந்த பயத்துல தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
இப்படி வளர்ற கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும். அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணப்படாது.
அதை எப்படி சரிப்படுத்த முடியும்? இது எப்படி வந்து நீங்க பிரச்சனை தீர்க்க வைக்க முடியும்னா பார்க்க மாட்டேங்கிறாங்க. பிரச்சனை தீர்க்க வைக்க முடியும்னா பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவன?
இன்னும் பிரச்சனை எங்கள் அனுமதி கொடுத்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்க உண்மை பேசுறோம், நான் பயமா உங்களுக்கு?
இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கூதிடுவேன்.
ஒரு நியாயத்துக்காக போராடிட்டு இருக்கும் போது ஏன் உங்களாலே வந்து பர்மிஷன் கொடுக்க முடியல? ஏன் அவங்க பர்மிஷனை நிறுத்துறீங்க?
Thank you thank you. இது என்ன பிரமாதம், இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கோவ
நீங்க வந்து எங்களை தடுத்தாலும் கண்ணகி ஊர்ல இருந்து நாங்க ஆரம்பிக்கிறோம், மதுரையில இருந்து என்னோட எல்லா பெண்கள் கண்ணகி உள்குள்ளே இருக்கு, உள்குள்ளே இருக்கு, உள்குள்ளே இருக்கு.
கூப்பிடுறது இல்ல என்ன, அவ்வளவுதான். அவங்க கூப்பிடுறது இல்ல, கூப்பிட்டா நான் எல்லா நிகழ்ச்சிக்கும் போவேன்.
டார்லிங், உன் வாழ்க்கையில இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்குது நான் பாக்குறேன்டி.
நீங்க எங்களை அரெஸ்ட் பண்ணாலும், எங்க ரிமாண்ட் பண்ணாலும், ஜெயில தூக்கி போட்டாலும், லத்தி சார்ஜ் பண்ணாலும், என்ன வேணாலும் நீங்க பண்ணுங்க, நாங்க இந்த பேரணி நடத்த தான் செய்வோம்.
ஓடாத ஓடாத, எங்க வேணாலும் விட மாட்டேன், விடவே மாட்டேன். இரு, ஏய் விட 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 மாட்டேன். என்ன என்ன கல்ல கண்டா நாயக்கான, நாயக்கண்டா கள்ள காணோம், ரெண்டு சேர்ந்தாப்புல அடிச்சது அடிச்சிட்டேன்.
யாரை கேள்வி கேட்கணும்? ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, மோடி அரசு, நீங்க தான் கேள்வி கேட்கணும்.
ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
சாதாரணமா இருந்தா சொல்லிடுவோம் அட பைத்தியமே அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்கள சொல்ல முடியாது, அவங்க ஒரு செலிபிரிட்டி.
ஐயோ, எப்பயாச்சும் ஒரு தடவை வர்றேன், வர்றப்பெல்லாம் இதே எஃபெக்ட்.
annamalai வந்து ஏற்கனவே சாட்டால அடித்துக்கொண்டு ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் பண்ணி அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்தாரு. இப்ப மகளிரணி பேரணியும் அவர் தான் சொன்னாரு. ஆனா திடீர்னு அவரு வராம குஷ்பு விட்டு பேச சொல்றாரு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கலாம். அது எப்படி பாக்குறீங்க?
அவன் வெரி டர்ட்டி வில்லன்.
என்னை யாரும் எந்த நிகழ்ச்சிக்கும் கூப்பிடுறது இல்லைன்னு அப்படி ஒரு ஆடியோ லீக் ஆகுது. அதன் பிறகு அதை கண்டிச்சு இந்த அம்மா காட்டமா ஒரு பதிவு போடுறாங்க. அதுக்கப்புறம் annamalai கிட்ட வந்து அதை பத்தி கேட்கும்போது நான் யாரையும் பொதுவா கூப்பிடுறது இல்லைங்க அப்படிங்கிறாங்க. அப்புறமா இப்போ வந்து மகளிர் அணி போராட்டத்தை வந்து குஷ்பு வந்து நடத்துவாங்க அப்படின்னு வருது. அப்போ இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இப்போ sowmiyaanbumani கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க.
வட இந்தியாவை தான் சொல்லுவாங்க, பீகார்ல அப்படி நடக்குது, ராஜஸ்தான்ல அப்படி நடக்கிறது, மேற்கு வங்காளத்துல அப்படி நடக்குதுன்னு. இதில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக நாலாவது இடத்துல இருக்குது தமிழ்நாடு. வெக்கக்கேடு.
போராடவே அனுமதிக்க மாட்டாங்க. ஒரு போராட்டம் பண்ணா உடனடியே கைது, எதற்கெடுத்தாலும் கைதுன்ட்டு.
நீ மாவட்ட தலைவர் இல்லடா, மாவட்ட தலைவர். ஏன் தலைவர் திட்ட கொலா புட்டு செய்ய தெரியுமாடா உன் தலைவனுக்கு?
எதிர்கட்சிகளும் சொல்றாங்க, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட போராட அனுமதிங்கன்னு சொல்றாங்க.
அரிசி மாவை எடுத்து காய வச்சு குழாயில போட்டு புட்டாக்கி வேக வச்சு குப்புன்னு எட்டா சும்மா கும்முன்னு இருக்கும். கொலா புட்டே செய்ய தெரியாத உன் தலைவன் எப்படிடா மக்களுக்கு கொலா போட்டு தண்ணி விடுவான்?
இன்றைக்கு பாமகவுடைய sowmiyaanbumani கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஏன் போராட அனுமதிக்க மாட்டுறாங்கன்னு பாக்குறேன்.
Good question.
இப்ப இங்க என்னன்னு போராட போறீங்க? குற்றவாளியை கைது செய்யலன்னா குற்றவாளி கைது செய்யாச்சு. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து ஆதரவாக இல்லைன்னு ஏதாவது போராட போறீங்க? பாதிக்கப்பட்ட பெண் பக்கம் தான் வந்து இருப்போம் அப்படின்னு ஆளும் அரசு சொல்லியாச்சு.
இந்த வழக்கின் வாதத்தில் நீதிபதி வேல்முருகன் பேசும்போது அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கை அரசியலாக்குவது ஏன்?
ஒரு அளவுக்கு மேல பண்ண
வெறும் விளம்பரத்திற்காக போராட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளீர்கள். சமூகத்தில் ஆண் பெண் என பாகுபாடு இருப்பது வெட்கப்பட வேண்டிய விஷயம் என காட்டமாக தெரிவித்தார்.
அவர்களுக்கு தேவையான கவுன்சிலிங்கோ மற்ற ஃபெசிலிட்டிஸோ பண்ணி தரோம், பாதிப்புக்கு உள்ளானவங்களுக்கு அரணா இருப்போம்னு அமைச்சர் முதற்கொண்டு முதலமைச்சர் முதற்கொண்டு எல்லாருமே சொல்லியாச்சு. இப்ப இவங்க இப்ப போராடும் இவங்க இப்ப போராட வராங்க இல்லையா, அதுக்கு பின்னாடி எந்த காரணமும் இல்லை.
ஐயோ, ஏங்க என்னாச்சு?
ஏசப்பா,
அரசியல் காரணத்தை தவிர வேற எதுவுமே இல்லை. உயர்நீதிமன்றம் அதனாலதான் சொல்லுது, பாதிக்கப்பட்ட பெண்ணை வைத்து நீங்க அரசியல் ஆதாயம் தேடாதீங்க,
அவளே கால் இருக்கிற செருப்பு எடுத்து சாமியை துவச்சு அடி பண்ணி போடி.
விளம்பரத்துக்காக இதை பண்ணாதீங்கன்னு உயர்நீதிமன்றமும் சொல்லிடுச்சு. இப்போ இவங்க போராட வராங்கன்னா என்ன போராட போறாங்க? நடவடிக்கை எடுத்தாச்சுங்க.
ஆமால, சம்பந்தி, அந்த பொண்ணு சொல்றது கரெக்ட் தானே?
நான் என்ன கேக்குறேன், இப்போ வந்து sowmiyaanbumani வந்து போராடுறாங்க. மல்யுத்த வீராங்கனைகள் போராடிய பொழுது பாஜகவின் பிரிஜ்பூஷன் சரண் சிங்க்கு எதிராக sowmiyaanbumani வந்து ஏதாவது போராட்டம் பண்ணாங்களா? இந்த மாதிரி நான் போராட்டம் பண்றேன் அப்படின்னு வரல இல்ல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அப்போ நீங்க இவர்கள் ஆட்சியில் இருந்தால் நான் வந்து போராடுவேன் அப்படிங்கிறது நாடகம். உண்மையாகவே பெண்கள் மீது அக்கறை கிடையாது, பாமகவும் கிடையாது, சௌமியா அன்புமணிக்கும் கிடையாது.
சொல்ல முடியாது சொல்ல முடியாதுன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
தலித் அல்லாதார் கூட்டமைப்பு உருவாக்கியது யாரு? பாமக தானே. அந்த தலித்ல பெண்கள் இல்லையா? அப்ப சௌமியா அன்புமணிக்கு அந்த பெண்கள் பெண்களா தெரியலையா?
கரெக்டா சொல்றானே. இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
ஆணவ படுகொலைக்கு ஆதரவாக பாமக இருக்கு, அப்ப அதுல பாதிக்கப்படுறது பெண்கள் இல்லையா? அப்ப சௌமியா அன்புமணிக்கு அது தெரியலையா? திவ்யா இளவரசன் கொலைக்கு யாருங்க காரணம்? இளவரசனோட கொலைக்கு யாரு காரணம்? அந்த ஆணவ கொலைக்கு ஆதரவாக நின்னது யாரு? பாதிக்கப்பட்ட பெண் திவ்யா பெண் இல்லையா?
ரொம்ப குளிருது, ஏசி ஆஃப் பண்ணிடலாமா?
இன்று வரை வன்னிய சமூகத்தில் ஆணவ படுகொலைக்கு ஆளாகின்ற பெண்களுக்கு ஆதரவாகவோ அந்த பெண்களுக்கு நீதி வேண்டும்னா sowmiyaanbumani பேசியிருக்காங்களா?
நான் விழுந்தா மண்ணில் விதையா அழுவேன், எழுந்தா புயலா அழுவேன். என்ன புரிஞ்சுதா?
ஆக்சுவலி இந்த பிளேஸ் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா இங்க வந்து டால்பின் வரும். ரியலி ரியலி தான். அது இவர் இவர் பார்க்கும் போது தான் வரும், இவர் பார்க்கும் போது தான் வரும். அதோட இது கிட்டத்தட்ட இவரோட போன்ல பாத்தீங்கன்னா எப்படியோ ஒரு ஒரு இருபது வீடியோ வந்து வெறும் டால்பின் வீடியோ தான்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
காலையில முதல் வேலை எனக்கு வந்து எங்க பெட்ரூம்ல இருந்து கடல்ல பாக்குறது. ஃபர்ஸ்ட் ஸ்கிரீனை திறந்தேன்னா கடல்ல தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.